ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் அவர்களின் பதவியேற்பு வைபவம் நேற்று செவ்வாய்க்கிழமை டெஹ்ரானில் இடம்பெற்றது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான இஸ்மாயில் ஹனியா டெஹ்ரானுக்கு சென்றிருந்தார். நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை ஈரானின் புதிய ஜனாதிபதியையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தியிருந்தார் ismail haniyeh. இன்று புதன்கிழமை ஜியோனிச சதியொன்றின் மூலம் ஈரானின் டெஹ்ரான் தலைநகரில் அவர் தங்கியிருந்த வீடு தாக்கப்பட்டதில் அவரும் அவரது மெய்ப்பாதுகாவலரும் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் இயக்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ismail haniyeh பலஸ்தீன் போராட்ட அமைப்பான ஹமாஸின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக பணியாற்றி வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி காசாவில் உள்ள அல் ஷாதி அகதிகள் முகாமில் பிறந்த ஹனியாவின் வாழ்க்கை பலஸ்தீன் மக்களின் உரிமை போராட்டத்துடன் ஆழமாக பின்னி பிணைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து எட்டாம் ஆண்டு இடம்பெற்ற அரபு இஸ்ரேலிய யுத்தத்தின் போது ஹனியாவின் பெற்றோர் அஷ்கலான் என்ற நகருக்கு அருகிலுள்ள அல் ஜுரா என்ற கிராமத்தில் குடிபெயர்ந்தனர். தனது சொந்த நாட்டை ஜியோனிச யூதர்களுக்கு பறிகொடுத்த ஒரு அகதி குடும்பத்தில் பிறந்தவர் தான் ismail haniyeh. அவரது ஆரம்பகால வாழ்க்கை அகதி முகாமில் துன்பங்களும் இன்னல்களும் நிறைந்ததாய் இருந்தது. தனது சொந்த நாட்டில் அடிமைகளாகவும் திறந்தவெளி சிறையில் வாழும் சிறை கைதிகளைப் போலும் சுமார் ஏழு தசாப்தங்களுக்கும் மேலாக பலஸ்தீன் மக்கள் இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். பலஸ்தீன் மக்களின் விடுதலைக்காக போராட வேண்டும் என்று துணிந்து நின்ற போராளிகளில் ஒருவர்தான் இந்த ismail haniyeh. காசாவில் உள்ள இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் தனது கல்வியை தொடர்ந்த ismail haniyeh ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அரபு இலக்கியத்துறையில் பட்டம் பெற்றார். பல்கலைக்கழகத்தில் இருந்த காலத்தில் ஹனியா மாணவர் போராட்டங்களில் தீவிரமாக ஈடுபட்டதுடன் ஹமாஸின் மாணவர் அமைப்பில் மிகவும் சிறந்த செயற்பாட்டாளராகவும் இருந்துள்ளார். ஹமாஸ் அமைப்புக்குள் ஹனியா மிக வேகமாக வளர்ச்சி அடைந்தார். ஹமாஸின் நிறுவனர்களில் ஒருவரான ஷேக் அகமது யாசின் அவர்களின் பாதுகாவலராக கடமையேற்றார். இஸ்ரேலிய அராஜகங்களுக்கு எதிராக முதலாவது இன்திஃபாதா போராட்டம் வெடித்த போது அந்த போராட்டத்தில் முக்கிய போராளியாக ismail haniyeh களமிறங்கினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு ஹனியா இஸ்ரேலிய இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு விடுவிக்கப்பட்ட ஹனியா பின்னர் மற்ற ஹமாஸ் தலைவர்களுடன் தெற்கு லெபனானுக்கு நாடு கடத்தப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு அவர் ஹமாஸ் இயக்கத்தின் தலைவரான ஷேக் அஹ்மது யாசின் அவர்களின் அலுவலகத்தின் தலைமை பொறுப்பாளராக பொறுப்பு வாய்ந்த அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். இது இயக்கத்தில் அவரது நிலையை மேலும் வலுப்படுத்தியது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி ஷேக் யாசினுடன் இருந்தபோது ஹனியா இஸ்ரேலின் ஒரு படுகொலை முயற்சியிலிருந்து தப்பினார். இஸ்ரேலிய போர் விமானம் காசாவில் ஷேக் அகமது யாசின் அவர்களின் வீட்டின் மீது குண்டு வீசி தாக்கியது. இந்த தாக்குதலிலிருந்து ஹனியாவும் ஷேக் யாசினும் உயிர் தப்பினார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற பாலஸ்தீன் பாராளுமன்ற தேர்தலில் ஹமாஸ் ஒரு தீர்க்கமான வெற்றியை பெற்றபோது ஹனியாவின் அரசியல் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க திருப்பம் ஏற்பட்டது. தேர்தலுக்கு பிறகு பாலஸ்தீனிய பாராளுமன்றத்தில் பிரதமராக ismail haniyeh நியமிக்கப்பட்டார். இருப்பினும் அவரது பதவிக்காலம் கடுமையான சவால்களை எதிர்கொண்டது. israel, அமெரிக்கா உட்பட பல நாடுகள் ஹமாஸின் தேர்தல் வெற்றியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்ரேலுடன் சேர்ந்து கொண்ட ஃபத்தா அமைப்பும் ஹமாஸின் வெற்றியை ஏற்றுக்கொள்ளாமல் சதியில் இறங்கியது. ஹமாஸ் மற்றும் ஃபத்தா அமைப்புகளிடையே முரண்பாடுகள் ஏற்பட்டதன் காரணமாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காசா பகுதியை மட்டும் ஹமாஸ் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலித் மிஷாலுக்கு பிறகு ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவராக ismail haniyeh தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் மூலம் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவை வழிநடாத்தும் பொறுப்பையும் ismail haniyeh பெற்றார். ஹமாஸின் தலைவராக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வந்த ismail haniyeh தனது உறுதியான செயற்பாடுகளால் கடும் சவால்களுக்கு முகம் கொடுத்த வண்ணம் ஹமாஸ் அமைப்பை வழிநடத்தி வந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கு எதிராக அவர் இடைவிடாது போராடி வந்தார். பலஸ்தீன் போராட்டத்தில் ஹனியாவின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாகும். பலஸ்தீன் மக்களுக்கு துரோகம் இழைத்து கொண்டு இஸ்ரேலுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் செயற்பட்டு வரும் எண்ணெய் வளம் கொண்ட மௌட்டிக மன்னர்களின் நயவஞ்சகத்துக்கு மத்தியில் ஈரான், துருக்கி மற்றும் கத்தார் போன்ற பிராந்திய சக்திகளுடன் உறவுகளை வலுப்படுத்தி கொண்டு அவர் பலஸ்தீன் போராட்டத்தை முன்னெடுத்துச் சென்றார். மிக அண்மையில் இஸ்மாயில் ஹனியாவின் குடும்ப உறுப்பினர்கள் பலர் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டனர். அவரது மூன்று மகன்களும் அவரது பேரப்பிள்ளைகளும் இஸ்ரேலிய குழு தாக்குதலில் கொல்லப்பட்டனர்.